ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. திகட சக்கர செம்முகம் மைந்துலான் சகடச் சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர இன்மணியா உரை விகடச் சக்கரன்மை பதம் போற்றுவாம். அருவமும் உருவும் ஆகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் நின்ற ஜோதி பிழம்பு அதுவோர் மேனியாக கருணை கூர் முகங்கள் ஆறும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டே ஒரு திருமுருகன் வந்தாங்கு உதித்தனன் உலகம் உய்ய. அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். கச்சியப்பர் அருளிய கந்தபுராணத்தில் இன்று வள்ளியம்மை திருமணப்படலத்தின் இறுதிப் பகுதி கச்சியப்ப முனிவரின் கூற்றுகளை பற்றி கூறுகின்றது. கிரௌஞ்சமலையை பிளந்த சிறந்த வேலை ஏந்திய முருகப்பெருமான் ஒப்பற்ற மரமாக ஞானசக்தியாக விளங்க, இச்சாசக்தி கிரியாசக்தியாக வள்ளியம்மையும் தெய்வயானை அம்மையும் இரு கிளைகளாக விளங்க, உலக உயிர்களுக்கு கருணை என்னும் மலராக மலர்ந்து தம்மை வணங்கும் அடியவர்களின் பிறப்பாகிய காயை நீக்கி வீடுபேறு என்னும் படத்தை எக்காலத்திலும் வழங்குபவராக மூவரும் விளங்குகின்றனர். சிவபெருமானின் முகத்தில் இடப்பக்கம் சந்திரனாகவும் வலப்பக்கம் கதிரவனாகவும் நெற்றிக்கண் அக்னியாகவும் ஆக மூன்று கண்களை உடையவராகவும் தன்மை போல் வள்ளி வலப்பக்கமும் தெய்வயானை அம்மை இடப்பக்கமும் முருகப்பெருமான் நடுவிலும் இருந்து அருள் புரியும் தன்மையில் மூவரும் வீற்றிருந்தனர். கொடியில் சேவலும் இந்திர ஞால தேரும் தொகையுடைய அழகிய மயிலும் ஆட்டுக்கடாவும் ஒப்பற்ற வேலும் சிறப்புடைய படைக்கலன்களும் ஆறுமுகப் பெருமானின் ஆணைப்படி பணிகளை செய்து கொண்டு கந்தமலை கோவிலின் முன்வாயிலில் பக்கங்களிலும் எப்பொழுதும் செயல்படும் நிலையில் வள்ளியம்மை தெய்வயானை அம்மையுடன் முருகப்பெருமான் மூவரும் வீற்றிருந்தனர். அனைவராலும் விரும்பப்படும் முருகப்பெருமானின் ஆறு முகங்கள் வாழ்க, பன்னிரண்டு அகன்ற தோள்கள் வாழ்க, ஒப்பற்ற வேல் வாழ்க, கொடியில் உள்ள சேவல் வாழ்க, அவர் ஊர்ந்து வரும் வாகனமாகிய மயில் வாழ்க, ஐராவத யானையின் வளர்ப்பு மகளாகிய தெய்வயானை அம்மை வாழ்க, ஒப்பில்லாத வள்ளியம்மை வாழ்க, வீரபாகு உள்ளிட்ட சிறப்புடைய அடியவர்கள் அனைவரும் வாழ்க என வாழ்த்து கூறி, இழிந்த காம வெகுளி மயக்கம் முதலான வழியில் செல்ல மனத்தை தூண்டும் போக்கினை தடுத்து காமம் குரோதம் மதம் மோகம் மாத்சரியம் லோபம் என்னும் நம் உள் பகைகளை வென்று மேன்மையான நெறியில் ஒழுக செய்து குற்றமற்ற காட்சியினை காட்டி என்னையும் அடியவனாக ஆட்கொண்டு நல்வினை தீவினை இருவினை பாசங்களையும் அகற்றிய பன்னிரு அகன்ற தோள்களை உடைய முருகப்பெருமானின் தாமரை மலர் போன்ற திருவடிகளை வணங்குவோமாக என கூறி முருகப்பெருமானின் பெருமையை கூறும் இக்கந்தபுராணத்தை ஆசையுடன் உரைத்து விட்டேன். சிவகுகன் பெருமையை கூறுதலால் ஏதேனும் குற்றம் இருந்தால் பொறுத்து கொண்டு ஏற்று போற்றுவீராக. உமையம்மை திருமால் பிரம்மா என்பவர் செய்யும் வழிபாட்டை ஏற்ற சிவபெருமான் நாம் செய்யும் வழிபாட்டையும் ஏற்பது போல நக்கீரர் முதல் சங்கப் புலவர்களால் புகழப்பட்ட முருகப்பெருமானின் பாடல்களுடன் எனது சிற்றறிவால் பாடிய இப்புராண பாடல்களை ஏற்று மகிழ்வீராக. அருட்கருணை மிகுந்த குமாரக் கடவுளின் பொருட்டு நடந்த நிகழ்வுகளை கூறும் இக்கந்த புராணத்தை சொன்னவர்களும் நூற்பொருளோடு ஆய்ந்து தெளிபவர்களும் குற்றமில்லாமல் கற்பவர்களும் கற்க முயற்சிப்பவரும் பிறர் சொல்ல கசிந்துருகி கேட்பவர்களும் வீடு பேறு பேற்றினை பெறுதலுக்கு உரியவராவர். நிலம், நீர், அக்னி, காற்று, ஆகாயம் என ஐந்து பூதங்களுடன் சந்திரன், கதிரவன், பல வகையான உயிர்கள் யாவும் நிலைத்த உயிர்களுக்கெல்லாம் உயிராகவும் அசையும் அசையா பொருட்களாகவும் உருவம் அருவுருவமாகவும் உள்ள முருகப்பெருமானின் திருவடிகளை தெவிட்டாத அன்புடன் பணிந்து வணங்கி அடைக்கலம் அடைவோமாக எனக் கூறி இக்கந்த புராணத்தை வள்ளியம்மை திருமணப் படலத்தை இறுதிப் பகுதியாக கொண்டு சிவஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியாரால் இயற்றி அருளிய கந்தபுராணமும் பூர்த்தியாகிறது. இதுவரை தொடர்ந்து கேட்டவர்களுக்கும் எனது சிரம் தாழ்ந்த நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். குருவான சிவஸ்ரீ கச்சியப்ப சிவாச்சாரியார் அவர்களின் திருவடியை தொழுது நமஸ்கரிக்கிறேன். அவர் பரம்பரையாக வழிவந்த அனைத்து சிவாச்சாரியார் திருவடிகளையும் நமஸ்கரிக்கிறேன். எனது தந்தையான குமரகோட்ட சிவஸ்ரீ ராஜசேகர சிவாச்சாரியார் பாதங்களை நமஸ்கரிக்கிறேன். உரையாசிரியர் கைலை மாமணி முனிவர் சிவ சண்முகசுந்தரம் ஐயாவிற்கு எனது நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த கந்தபுராண புத்தகங்களை அளித்து என்னை இச்செயலில் ஈடுபடுத்தி எனது சகோதரர் குமரகோட்ட சிவஸ்ரீ காமேஸ்வர சிவாச்சாரியாருக்கும் எனது அன்பான பணிவான வணக்கத்தை மிக்க நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு இந்த வீடியோ எடுக்கும் கலையை கற்றுத்தந்த என் மூத்த மகன் கௌஷிக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை ஊக்குவித்து இச்செயலில் உதவிய எனது தாய் ராஜலட்சுமி அம்மையாருக்கும் என் சகோதரி ரசிகப்பிரியாவிற்கும் நன்றியையும் நமஸ்காரத்தையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். எனது குடும்பத்தினர், உற்றார், உறவினர், நண்பர்கள் என அனைவருக்கும் எனது நன்றியையும் நமஸ்காரமும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தவறுகள் பிழைகள் இருப்பின் மன்னிக்க வேண்டுகிறேன். அனைவருக்கும் ஆயுள் ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் பெற்று இன்புற்று வாழ எல்லாம் வல்ல சிவ குடும்பமான உமையம்மை ஒரு பாகம் கொண்ட சிவபெருமானையும் விநாயகப் பெருமானையும் வள்ளியம்மை தெய்வயானை அம்மை சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமியின் திருவடிகளை பணிவுடன் பிரார்த்திக்கிறேன். நான் இதுவரை முயற்சித்த அனைத்து செயல்களையும் முருகப்பெருமானின் திருவடியில் சமர்ப்பிக்கிறேன் என்று கூறி இப்பதிவை நிறைவு செய்கிறேன். கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். மூயிரு முகங்கள் போற்றி, முகம்பொழி கருணை போற்றி, ஏவரும் துதிக்க நின்ற ஈராறு தோள்கள் போற்றி, காஞ்சி மாவடி வைகும் செவ்வேள் மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கைவேல் போற்றி போற்றி. ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வேள் ஏறிய மஞ்சை வாழ்க, யானைத்தன் அணங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். வான்முகில் வழாது பெய்க, மலிவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவிலாத உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மை கொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவண பவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.